வணக்கம். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை ஈச்சம்பாக்கத்தில் விஜிபி பொழுதுபோக்கு மையம் உள்ளது. ஈச்சம்பாக்கம் பொழுதுபோக்கு மையத்தில் ராட்சச ராட்டினம் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு உபகரணங்கள் உள்ளன. பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை என்பதால் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் இந்த பொழுதுபோக்கு மையத்திற்கு வந்துள்ளனர். இந்நிலையில் அங்குள்ள டாப் கன் கீழே இருந்து 120 அடி உயரம் செல்லக்கூடிய ராட்சச ராட்டினத்தில் 30க்கும் மேற்பட்டோர் ஏறி அதில் பயணம் செய்தனர். ஒரு கட்டத்தில் ராட்டினம் 120 அடி உயரத்தில் சென்றபோது திடீரென ராட்டினம் பழுதாகி அந்தரத்தில் நின்றது. இதையடுத்து பொழுதுபோக்கு மைய ஊழியர்கள் சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். வெகு நேரமாகியும் பழுதான ராட்டினத்தை சரி செய்ய முடியாததால் ஆத்திரத்தில் ராட்டினத்தில் இருந்த 30க்கும் மேற்பட்டோர் கூச்சலிட்டனர். மேலும் வாக்கியத்தில் பயணம் செய்தவர்களின் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரும் பொதுபோக்கு மைய நிர்வாகிகளுடன் தகராறில் ஈடுபட்டனர். மேலும் இது குறித்து நீலாங்கரை காவல் நிலையத்துக்கு புகார் அளித்தனர். புகாரின் பேரில் நீலாங்கரை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். மேலும் தகவல் அறிந்த திருவான்மியூர் துரைப்பாக்கம் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அந்தரத்தில் அச்சத்துடன் இருந்தவர்களை 4 மணி நேரம் போராடி பத்திரமாக மீட்டனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.